ஒவ்வொரு நாளும் நம்முடைய செய்தியில அறநிலையத்துறை சம்பந்தமாக ஒரு செய்தி எப்படியாவது வந்துடுது. அப்படி பார்த்தீங்கன்னா சென்னையை சேர்ந்தவர் ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறவர் ஒரு வழக்கு தொடுத்திருக்காரு. இது சம்பந்தமான கரூரில் வெண்ணெய்மலை அங்கே வந்து பாலசுப்ரமணிய கோயில் இருக்குது. அதற்கு சொந்தமான நிலங்கள் நிறையா இருக்குது, பல ஆக்கிரமிப்பில் இருக்காங்க, அதெல்லாம் மீட்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய வழக்கு. இப்போ அரசு தரப்பில் என்ன சொல்கிறாங்க, காலியாக இருந்த நிலத்தெல்லாம் நாங்கள் மீட்டுட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் பெரும்பாலான நிலங்கள் வந்து ஆக்கிரமிப்பு வந்து கட்டிடங்களாக இருக்கிறது, குடியிருப்பாக இருக்கிறது. இதை இல்லை, அது நிறையா சிவில் சூட் இருக்குது, அது கேஸ் போயிட்டு இருக்கிறதுனால அது இந்த காரணம்லாம் சொல்லக்கூடாது. இப்போ உண்மையிலேயே என்ன இருக்குது, எத்தனை ஆக்கிரமிப்பு இன்னும் மீட்கப்பட வேண்டும், இந்த தகவல் எல்லாம் நீங்கள் சொல்லணும். மனுதாரர் கூட நேரடியாக அந்த ஆவணங்கள் அவர்கிட்ட கையில் இருக்கக்கூடிய ஆவணங்களை வச்சுக்கிட்டு அவரே கூட கள ஆய்வு செய்யலாம். தேவைப்பட்டால் நாங்களே கூட நேரடியாக வருவோம், இதில் யார் போய் சொல்லியிருக்காங்கிறத நாங்கள் கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அரசுக்கு இறுதி எச்சரிக்கையாக நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்த அறநிலைத்துறை விஷயத்துல இந்த அரசாங்கத்துக்கு தொடர்ந்து நீதிமன்றம் தலையில குட்டிட்டே இருக்கு. நிறைய நல்ல நல்ல தீர்ப்புகள் நம்ம பார்க்கிறோம். ஆனா வெக்கமே இல்லாம அப்படி அதை தொடச்சிட்டு ஒண்ணுமே நடக்காத மாதிரி நடக்கிறதுல இந்த அரசாங்கத்தை விட கேடுகட்ட அரசாங்கம் இருக்க முடியாது. இந்த கேஸ்ல நீங்க பாருங்க, அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. ஆனால் எத்தனை பேர் பண்ணணும், எப்படி பண்ணணும் அரசாங்கத்துல. இதுல அரசாங்கத்தினுடைய இன்னொரு மோசமான கமாண்ட் என்னன்னா, புகார் கொடுக்கறவங்க எல்லாம் ஏசி ரூம்ல இருந்து கொண்டு புகார் கொடுக்குறாங்க. சார் அவங்க எங்க இருந்து புகார் கொடுத்தாருங்க சார்? புகார் அவர் ஏசி ரூம்ல இருக்கக்கூடிய யாரும் தான் இன்னைக்கு யாரும் தான் ஏசி ரூம்ல இல்லை. நீங்கள் நானும் இப்போ ஏசி ரூம்ல உட்காந்து தான் பேசிட்டு இருக்கோம். இதை எந்த ஸ்டுடியோவா இருந்தாலும் ஏசி ரூமாக தான் இருக்கு. இதுல ஏசி ரூம் இல்லாத எந்த ஸ்டுடியோ இருக்கு? அதனால இது அதாவது புகார் கொடுக்கிறவர்களை குற்றவாளி ஆக்கிறது. எல்லா கேஸ்லையும் இந்த அரசாங்கம் இந்த வேலையை பண்ணும். யார் புகார் கொடுக்குறாங்களோ அவங்களை குற்றவாளி ஆக்கிறது. சார் அவர் ஒரு அட்வொகேட்டா இருந்தால் அவர்கிட்ட போய் சொன்னா அவர் அவர் ரூம்ல இருந்தா புகார் கொடுப்பாரு. வேற என்ன கோர்ட் வாசல்ல வந்தா கம்ப்ளைண்ட் எழுதிட்டு இருப்பாரு.
இல்லை, அவர் குறிப்பாக அவர் சொல்ல வந்தது என்னன்னா, ஆலய வழிபடுவோர் இப்போ இண்டி கலெக்டிவ்னு அந்த அமைப்புலையும் இருக்கிறார் டிஆர் ரமேஷ்.
இது எனக்கு புரியல. ஆ
இப்போ ஆலய பாதுகாப்பு அமைப்புகள் பல இருக்கிறது, ஆலயம் காப்போம் நம்ம சேவக் சக்தி அவங்க எல்லாம் இருக்காங்க.
ம் ம்
இது போன்ற பல அமைப்பு. இது இல்லாமல் நம்ம ஸ்ரீகுமார், இப்போ கள்ளுக்கோட்டை ராதாகிருஷ்ணன், இது மாதிரி பல இண்டிவிஜுவல்ஸும் நிறையா வழக்கெல்லாம் போட ஆரம்பிச்சிருக்க உடனே அவங்கள எல்லாம் நோக்கி தன்னுடைய ஆற்றாமையை சேகர் பாபு சட்டசபையிலே அதை பதிவு செய்கிறாங்கிறது.
இல்ல சார், அவங்க என்ன செய் நான் சொல்றேன், எல்லா என்ஜிஓவும் ஏசி ரூம்ல தான் அலுவலக என்ஜிஓனுடைய எல்லா என்ஜிஓ அலுவலகமும் ஏசி ரூம்ல தான் செயல்படுது. ஏசி இல்லாமல் எந்த என்ஜிஓ செயல்படாது. ஏன்னா கூரை கட்டடத்தை வச்சா பண்ண முடியும் இன்னைக்கு? சார் நீங்க முதல்ல நீங்க எத்தனையோ ரிலீஃப் ஃபண்டு பார்க்குறேன் சார். முதல்ல ரிலீஃப் ஃபண்டு வரும்போதே எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணி தான் ரிலீஃப் போகிறது தான் மிஷினரியினுடைய வேலையாகவே இருக்குது. அதையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆகையினால நீங்க கொடுக்கிறவரை வில்லிஃபை பண்றதுங்கிறது ஒரு அயோக்கியத்தனம் இந்த அரசாங்கத்துல நடக்குது. இப்ப இந்த கோயில் ரொம்ப தெளிவாக அரசாங்கம் சொல்லியாச்சு, நீ மீட்க வேண்டும், நீ அதாவது கட்டடம் இருக்கு, அது இருக்கு, சிவில் சூட் இருக்கு, இதெல்லாம் ஒரு கேள்வியே இல்லை. உங்களுக்கு தெரியும் எது ரைட்டுன்னு. முதல்ல வெளியில அனுப்புங்க, சூட்டுக்கு அவங்க வரட்டும், வெளியில அனுப்பினா அவங்க கேஸை போடட்டும், உங்களுக்கு என்ன இருக்கு? நீங்க மீட்க வேண்டியது கோயில் நிலத்தை மீட்க வேண்டியது அறநிலையத்துறையினுடைய கடமை. நீங்க என்ன சொன்னீங்க? முதல்ல மீட்ட உடனே நாங்க பட்டியல் போடுவோம்னு சொன்னீங்க, உங்களுடைய வெப்சைட்ல ஏற்றிடுவோம்னு சொன்னீங்க. இன்ன வரைக்கும் ஒன்றும் நடக்கல. எது எது யார் யார்கிட்ட இருக்குங்கிறத வெளிப்படுத்துவீங்கன்னு சொன்னீங்க, இது வரைக்கும் ஒன்றும் நடக்கல. அப்போ நீங்க ஏதோ இந்த பைக் ஸ்டாண்டு டூ வீலர் ஸ்டாண்டை மீட்டு விட்டு நாங்கள் இன்னும் மீட்டுட்டோம் மீட்டுட்டோம்னு பழைய கதையை பேசுறதை விட்டுட்டு இன்றைக்கு இந்த மக்கள் நியாயமா ஒரு ஒரு கேஸ் போட்டாருன்னா அந்த கேஸினுடைய நியாயத்தை பாருங்க, அதன்படி செயல்படுங்க. அதை விட்டுட்டு அவர் ஏசி ரூம்ல இருந்து போட்டாரு, கோர்ட்டு வாசல்ல வந்து பெட்டிஷன் எழுதலை, இதெல்லாம் பேசுவதற்கு அறநிலைத்துறை அதிகாரிகளுக்கு தகுதி இல்லை என்று நான் நம்புகிறேன். இது தரம் குறைந்த விமர்சனம் என்று நான்.